Inside Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடன் பிரபல பிரசன்ன ஜோதிடர் திரு annasamy ஐயா அவர்கள் இருக்கிறார். அவர்கிட்ட சமகால நிகழ்வுகள் குறித்து சில தகவல்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, இப்போ ஒடிசா ரயில் விபத்து வந்து நடந்திருந்தது. அது நடந்து முடிந்த அடுத்த நாள்ல இருந்தே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அந்த கூட்டு மரணங்களுக்கு வந்துட்டு இதை நாங்கள் முன்கூட்டியே கணித்து சொன்னோம் அப்படின்ற மாதிரி சில ஜோதிடர்கள் வந்து தொடர்ந்து ஒரு பிர பிரச்சாரங்கள் சோசியல் மீடியாவில் வந்துட்டு வைக்கிறாங்களே, இதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல ஒரிசா அந்த ரயில் விபத்தில் மரணமடைந்த சகோதர சகோதரருடைய ஆத்மாக்கள் எல்லாம் இறைவனை பாதத்தில் அடைந்து அந்த ஆத்மா சாந்தி அடையணும். அது உங்கள் மூலியமாக சொல்வதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதாவது இது எப்படி இருக்குன்னா, வெந்த புண்ணில் வேல் பாய்ச்சுற மாதிரி தான். காயத்தோடு இருக்கின்ற பசுவினுடைய காயத்தை காகம் கொத்தி சுவைப்பது போல தான் ஒரு விபத்து. ஜோதிடம்னா முதல்ல என்ன நம்ம தெரிஞ்சுக்கணும். ஜோதிடம் ஒரு நிகழ்வை சொல்கின்றேன். அந்த நிகழ்வு தான் என் வாழ்க்கையில் எனக்கு, நானும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தைந்து வருட காலமாக சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கலையை என்னை நாடி வருபவர்களுக்கும் பக்தி கிளிட்ஸ் மாயன் மயன் போன்ற இதிலெல்லாம் தொடர்ந்து சொல்லிட்டு வரேன். சொல்லி தளராமல் சொல்கிறேன். அதில் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ந நம்பிக்கை தரக்கூடிய விஷயம்தான். நம்பிக்கை தான். அவங்க தளர்ந்து வருகின்றார்கள். இனி என்ன பண்ண, ஒரு ஒரு ஜோதிடரை ஒரு பார்க்க போகிறாங்கன்னா எப்போ ஒருவர் தளர்ந்து போன ஒரு நிலையில தானே, நம்பிக்கை இழந்த ஒரு நிலையில அவர் கடைசியாக அந்த நோட்டை தூக்கிட்டு வர்றார். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கை தரணும். ஏன்னா அவருக்கு இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வு நடந்தாலும் கூட நம்பிக்கை தரக்கூடியது ஒரு நிகழ்வு நடக்க போகிறதுனால ஒரு எச்சரிக்கை தரக்கூடிய நிகழ்வை தான் ஒரு ஜோதிடர் சொல்லணும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மிகப்பெரிய விபத்துங்க. ஐயோ, நெஞ்சு பதறுகிறது, கண்களில் கண்ணீர் வருகின்றது. அந்த கேமராவை தூக்கிட்டு அந்த மீடியாவை சார்ந்த சகோதரர்கள்லாம் அதை எடுக்கிறாங்க, படப்பிடிப்பு நடத்துகிறாங்க. அந்த கதறாங்க, மனைவியை மடியில் போட்டோ இல்லை கணவனை மடியில் போட்டோ தன் பிள்ளைகள் மடியில் போட்டோ தந்தைகள் மடியில் கதறுவதையெல்லாம் அவர்கள் தன்னுடைய வியூவர்ஸ்க்காகவும் சப்ஸ்கிரைபருக்காகவும் எடுப்பதெல்லாம் ஒரு கொடுமை என்று தான் நான் சொல்லுவேன். உதவி பண்ணியிருக்கலாம், குடிக்க தண்ணி வாங்கியிருக்கலாம், அவங்களை அருகே மருத்துவமனைக்கெல்லாம் அழைத்து சென்றிருக்கலாம். இதெல்லாம் என்ன கொடுமை என்று சொல்வது, அதைத்தான் சொல்கிறேன். ஒரு விபத்து நடக்க போகுது என்று வாய்க்கு வந்தபடி பொத்தாம் பொதுவெல்லாம் சொல்லிட்டு போகின்ற ஒரு காலகட்டம் இது. எல்லாரும் சொல்ல மாட்டாங்க. இன்றைக்கும் மரத்துக்கும் கீழேயும் குடிசைகளையும் எத்தனையோ ஏழை மக்கள் கவலையோடு கண்ணீரோடு எதிர்கால நம்பிக்கையோடு வருபவருக்கெல்லாம் ஜோதிடம் பார்த்து சொல்வதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். ஆனால் அந்த பிரபலமான ஒரு மீடியாவில் உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி இந்த நிகழ்வு நடக்கும், ரஜினிகாந்த் அரசியலுக்கு வருவார், அவர் வரலன்னா நான் அந்த ஜோதிடத்தோடையே விட்டு விடுவேன் என்று சொல்வதும், இந்த காலகட்டத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு ரயில் விபத்து நடக்கும், ஒரு பிரபலமான ஒரு திரைத்துறையை சார்ந்தவர் இறந்து போயிடுவார், ஒரு அரசியல்வாதி கைது செய்யப்படலாம் என்றெல்லாம் பொது அந்த எந்த அரசியல்வாதி எந்த பிரபலமான நடிகர் மறந்து விட்டார், எந்த இடத்துல விபத்து நடக்கும் சொல்லலாம் இல்லை, சொன்னால் தானே அவர்களுக்கு காப்பாற்றப்படுவார்கள், அந்த உயிர் காப்பாற்றப்படும். இதையெல்லாம் நீங்கள் சொல்லாமல் பத்தம் பொதுவாக சொல்வதெல்லாம் மிகப்பெரிய வேதனையை தருகின்றது. இத்தனையும் சொல்ல போனால் இவர் ஒரு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில் வந்து முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடியவர், ஜோதிடத்தை தான் தன்னுடைய வாழ்வியலாக கொண்டிருக்காரு. அவர் சொல்றார், ஒரு மிகப்பெரிய ஒரு ரயில் விபத்து நடைபெறப் போகின்றது, அதை நான் முன்கூட்டியே சொன்னேன் என்றால் அதை திரும்ப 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 போட்டு காட்டுறாரு. வேதனையா இல்லை? இது எப்படி உங்களுக்கு இந்த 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 வேதனையிலும் ஒரு சந்தோஷம் உங்களுக்கு? நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல, இந்த விபத்து நடக்க போகிறது, இந்தியா என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு இடம், அதுல ஒரு ஒரிசா என்பது ஒரு மாநிலம். நீங்க என்ன பண்ணுங்கள, இடத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லைங்க, காலத்தை சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஒரிசால இந்த மாதிரி ஒரு ரயில் விபத்து நடைபெற போகிறது, சற்று கவனமா இருங்க சொல்லியிருக்கலாமே. அது மட்டும் கிடையாதுங்க, கவாச்சின்னு சொல்லுவாங்க. விஞ்ஞானத்தின், அதாவது விஞ்ஞானத்தினுடைய வளர்ச்சியின் உச்ச ரயில்வேயை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட எழுபத்தையாயிரம் கிலோமீட்டருக்கு மேல நீண்டு பறந்து மிகப்பெரிய ஒரு ரயில்வே துறை. அதுல எத்தனை கவனம் செலுத்த முடியும் அவங்க? நீங்க சொல்லியிருக்கலாமே, இந்த மாதிரி ஒரு விபத்து நடைபெறுகிறது ஒரிசாவில், கவனமா இருங்க. அந்த கவாச்சிங்கிறது ஒரு அந்த விஞ்ஞானம் சார்ந்தது, ஏழு கிலோமீட்டருக்கு ஒரு தடவை வைப்பாங்களாம். நீங்க அங்கதானே இருக்கீங்க, இந்த விபத்து நடக்க போகுதுன்னு தெரியும்ல, உங்க கட்சி சார்ந்த தலைவருக்கோ உங்க அமைப்புக்கோ சொல்லியிருக்கலாமே, வற்புறுத்தி இருக்கலாமே, இதை இன்னும் அதிகப்படுத்துங்க, இன்னும் குறைந்ததை அதிகப்படுத்துங்க என்று கூறினால் கூட இந்த விபத்தை தவிர்த்திருக்கலாமே. ரெண்டு சதவீதம் தானே நடந்திருக்கு, எத்தனை சதவீதம் எந்த காலகட்டத்தில் இதனுடைய பணி முடிய போகின்றது? அதை விடுங்க. அன்றே அன்றே திருச்சியில டயரை வச்சு ரயிலை கவிழ்க்க முயற்சித்திருக்காங்கெல்லாம் நாம் பார்க்கின்றோம். அதை நீங்க சொல்லியிருக்கலாமே. அப்ப அந்த விபத்து நடந்த பிறகு, இத்தனை மக்கள் பாதிக்கப்பட்ட பிறகு, அப்போ வந்து நான் முன்னே சொன்னேனே, ஒன்றுக்கு இரண்டாக ரயில்வே விபத்து நடைபெறும் எல்லாம் சொன்னேன்னா இது எந்த வச்சு சொல்றீங்க?
இல்ல
மக்களுடைய வாழ்வில் விளையாடுறீங்களா என்னன்னே புரியல.
இல்ல இவங்களுடைய இந்த மனநிலை எதை காட்டுது?
அதாவது
தங்களோட அதாவது வந்து பொதுவாக வந்துட்டு அரசியல்வாதிகள் அரசியலுக்கு இந்த மாதிரி விபத்துகள் நடக்கும்போது போயிட்டு இது பண்ணுவாங்க, சில பிரபலங்கள் அவங்கள பிரபலப்படுத்துறதுக்காக சில உதவிகள் பண்ண அந்த மாதிரி செய்வாங்க. ஆனா இந்த ஜோதிடர்கள் எதையும் செய்யாம ஒரு தாங்க இருந்த இடத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி விஷயங்களை நாங்க முன்கூட்டியே கணிச்சிட்டோம் கணிச்சிட்டோம்னு சொல்றது எதை காட்டுது இவங்களோட போக்கு?
ஒரு பிரபலமான அரசியல்வாதி அவர் இறந்து விட்டார் என்றால் அந்த ஊர்வலமும் பார்த்தீங்கன்னா என்னமோ இருக்கும். அதே அந்த அரசியல்ல அந்த கட்சியில ஒரு சாதாரண தொண்டன் இறந்து விட்டால் அந்த தலைவர் போவதற்கான சந்தர்ப்பமே இல்லையே. ஒரு மிகப்பெரிய நடிகர் மிகப்பெரிய நடிகர் அவர் இறந்து விட்டார் என்பதற்காக அத்தனை பேரும் போறீங்களே. ஒரு எத்தனை நடிகர்கள் திரைத்துறையை சார்ந்தவர்கள்லாம் பசியும் பட்டியுமா இந்த கொரோனா டைம்ல பாதிக்கப்பட்டார்கள். எத்தனை திரைத்துறையை சார்ந்த நடிகர்கள்லாம் இன்னைக்கும் வறுமையில், எத்தனையோ பேரெல்லாம் மதம் மாறி இருக்காங்க ஐயா. எத்தனையோ பேரெல்லாம் வாழ்வியல்ல கதறி இருக்காங்க. திரைத்துறையில எல்லாருமே கோடி கோடியா சம்பாதிக்கிறாங்களா? ஒரு மனுஷன் வாழறதுக்கு இருக்கிற இடம், உடுத்த துணி, ஒரு வாய் உணவு தானே. ஒரு திரைப்படத்துக்கு இத்தனை கோடி ரூபாய், அது எனக்கு போறாம எல்லாம் கிடையாதுங்க. நீங்க வாங்கிட்டு போங்க, உங்க திறமை, உங்க பூர்வ ஜென்ம புண்ணியம். எத்தனை உங்க திரைத்துறையை சார்ந்தவர்களுக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, எத்தனை பேருக்கு உதவி பண்ணிருக்கீங்க. அரசியலாகட்டும் ஆன்மீகமாகட்டும் தன்னை பிரபலப்படுத்துகின்ற ஒரு நிலை தான் இருக்கு. அந்த நிலைக்கு தானே இன்றைக்கு ஜோதிடர்களும் தள்ளப்பட்டு விட்டார்களோ என்றுதான் நான் தோன்றுகின்றேன். அவ்வளவு பெரிய பாலம் பீகாரில் விழுது, ஒன்றுக்கு இரண்டாவது முறை விடிய இடிய போகின்றது. நல்ல வேலைங்க, அதிக உயிர் சேதம் இல்லாமல் இறையருளால் தப்பி. நீங்க முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, இந்த இடத்துல மிகப்பெரிய ஒரு பாலம் இடிந்து விழப்போகின்றது, கவனமா இருங்க என்று சொல்லியிருக்கலாமே, சொல்லலாமே, நல்ல விஷயம் தானே. அவ்வளவு பிரபலமா எத்தனை லட்சம் பேர் உங்களை ஃபாலோ பண்றாங்க. அப்போ உங்களுடைய தனிப்பட்ட சேனலுடைய வியூவர்ஸ்க்காகவும் சப்ஸ்கிரைபருக்கு, ஒரு காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பத்திரிகையை பொறுத்த வரைக்கும் அந்த சர்க்குலேஷனுக்காக தான் நிறைய செய்திகளை எல்லாம் போடுவார்கள். அதுக்கப்புறம் டிவி வந்தது, மீடியா வந்தது, இன்னைக்கு செல்போன் மாதிரி வந்துருச்சு. ஒவ்வொருவருமே இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் சேனல் வச்சுட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட பார்த்து எதெல்லாம் எடுக்கிறாங்க. ஒரு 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 பெண் போறாங்க, அவங்க செயினை பறிச்சுட்டு ஓடுறாங்க, அதை வீடியோவை எடுத்து போடுறாங்க. அந்த துரத்திட்டு போய் அந்த செயினை மீட்டு அவங்க கொடுத்தாங்களா? இல்லை. ஒரு விபத்துல காயமுட்டு கிடக்கும் பொழுது எடுத்துட்டு போய் அதை ஷூட் பண்றாங்க. அந்த காயமுட்டவருக்கு உதவி. அந்த நிலை தான் இன்றைக்கு ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும். ஒருத்தர் சொன்னாருங்க, அதாவது கொரோனா என்று சொல்லக்கூடிய, ஐயோ உலகமே நடுங்கி போய்விட்டது.
இல்ல ஆமா, இந்த கொரோனாவை பத்தி எல்லாம் ஏன் இவங்கெல்லாம் கணிச்சதே கிடையாது? இதை பத்தி முன்கூட்டியே சொல்றாங்க.
ஆஹ் அருமையான கேள்வி.
கொரோனா வந்ததுக்கு அப்புறமேட்டு இந்த காலத்துல விட்டு போகணாங்க, அதுவும் அந்த மாதிரி நடக்காது. ரெண்டாயிரத்தி இருபது ராகு கேது பயிற்சிக்கு அப்புறமேட்டு கொரோனா வந்து விட்டு விலகிடுனாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரைக்குமே கொரோனாவுடைய தாக்கம் வந்துட்டு இருந்துகிட்டே இருந்தது. இதெல்லாம் வந்துட்டு எப்படி எடுத்துக்கிறது?
ரெண்டாயிரம் என்னை பொறுத்தவரை ஒரு Chozhi Prasanna ஜோதிடராக கிட்டத்தட்ட நாற்பத்தைந்து வருட காலம் என்னுடைய வாழ்வு. பொதுவாக ஒரு இதுக்கு பேரெல்லாம் கூட்டு மரணம்னு சொல்லுவாங்க. பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துக்காரர்களுக்கும் நன்மை தீமை இல்லையா? எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏழரை சனி இருக்கா? எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஜென்ம குருவா இருக்கா? இல்லைங்க. ஒரு பொதுவான ஒரு பலன், ஏதோ பொது பலன் சொல்றது மாதிரி தான் இதெல்லாம். தனிப்பட்ட முறையில் என்னை சந்திக்கும் பொழுது அவங்க வந்து பாதகமான ஒரு சூழ்நிலை இருந்தாலும் கூட கவலைப்படாதீங்க, தன்னம்பிக்கை இழந்து விடாதீங்க. எளிய பரிகாரங்களை சொல்லி இந்த பரிகாரம் செய்வதன் மூலமாக உங்க வாழ்க்கையில மாறும்னு சொல்லும்போது, சாமி ரொம்ப கலங்கி போயிட்டேன் சாமி, நான் என்ன பண்றதுன்னே தெரியல சாமி, இப்ப நீங்க சொன்னது என் வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு தன்னம்பிக்கை தருகிறது. எத்தனை பேர் என் வாழ்க்கையை பொறுத்தவரை எத்தனையோ பேருடைய வாழ்வியலுக்கு என்னால் முடிந்த தன்னம்பிக்கை தந்திருக்கிறேன். நீங்க அப்படி சொல்லலையே. போகும்போது இந்த வருடத்துல, ஏன்னா இந்த வருடத்துல இன்னும் காலங்கள் இருக்கிறது, எத்தனையோ விபத்துகள் நடக்க போகிறது. உடனே அதை ஒரு திரும்ப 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 போட்டு உங்களை, அதாவது எப்படின்னா துன்பத்துல சுகம் காணுகின்ற ஒரு நிகழ்ச்சி தான். பிறருடைய வேதனை, பிறருடைய வேதனை தான். அந்த வேதனையில நீங்க உங்கள் புகழை பரப்புவதற்கான ஒரு சூழ்நிலை தான் இது. ஜோதிடத்துக்கு அவ்வளவு சிறப்பு இல்லை. ஒரு நிகழ்வு மட்டும் சொல்கிறேன். என்னை பொறுத்தவரை ஒரு அருமையான நிகழ்வைத்தான் சொல்லுவேன். ஜோதிடம் என்பதெல்லாம் எச்சரிக்கை தரலும், கவனம் தரலும், கவனமாயிரு. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் சொல்லுவாங்க, என்ன சாமி நீங்க எப்போ பார்த்தீங்கன்னாலும் எச்சரிக்கையாரு, கவனமாயிரு, கணவன் மனைவிக்கள கவனமா இருங்க, இதைத்தானே சொல்கின்றீர்கள் என்றால், ஆமா, நான் நடந்த பிறகு எதையும் சொல்ல மாட்டேன். நீ இப்போ நான் அப்பவே சொன்ன பாத்தியா, அப்படி சொல்லுவதற்கு அதனால என்ன பயன் இருக்கு? ஒரு நிகழ்வு தான் என்னால் சொல்ல முடியும், உதாரணம் தான் சொல்ல முடியும்.
ஒரு ஜென் துறவி தன்னுடைய நண்பரோடு பேசிட்டு இருக்கார். வயது எண்பது தொண்ணூறு இருக்கும். அப்போ ஒரு பையனை கொண்டு போய் குளத்துல போய் தண்ணி கொண்டு வாங்குறாரு. அவனும் ஒரு மண்குடத்தை எடுத்து தண்ணி கொண்டு போகும்போது இங்கே கூப்பு அழைக்கின்றார். அருகே அழைத்து அவன் தலையில ஒரு கொட்டு வைக்கிறார். உடனே அந்த பையன் கேட்குறான், குருஜி என்னை ஏன் கொட்டுலீங்க, நீ பானையை உடைத்து விட்ட. ஜீனா தண்ணியே கொண்டு வரலையே, தண்ணி கொண்டு வந்த பிறகு அந்த பானையை உடைப்பதால் என்ன பலன்? இப்ப நான் கொட்டிட்டேன் இல்லையா, கவனமா இருப்பல. அதைத்தான் ஜோதிடம் செய்து கொண்டிருந்தது அன்று முதல் இன்று வரை. அதை அதை விட்டுவிட்டு ஒரு நிகழ்வு நடந்த பிறகு நான் அப்பொழுதே சொன்னேன் பார்த்தீர்களா? அதெல்லாம் வந்து என்பதெல்லாம் ஜோதிடத்திற்கு மிகப்பெரிய ஒரு களங்கத்தையும் ஒரு நம்பிக்கையை இழந்துவிடும். உங்களுக்கு வேணா வியூவர்ஸை வேணா வியந்து பார்க்க வைக்குமே ஒழிய வேதனை தாங்க அதெல்லாம். ஒரு ஜோதிடத்தினுடைய அடிப்படை என்ன தெரியுங்களா? ஜோதிடம் வந்து சிவனுடைய ஒரு அங்கங்க. அந்த ஜோதிடத்தினுடைய சிறப்பு என்ன தெரியுங்களா? தன்னம்பிக்கை. தளர்ந்து போனவனும் நம்பிக்கை இழந்து போனவனும் கூட நம்பிக்கை தரக்கூடியது தான் அந்த வார்த்தை தாங்க. சொல்லுவாங்க ஜோதிடத்துல லக்னத்தை விதின்னு சொல்லுவாங்க, ராசியை மதின்னு சொல்லுவாங்க. லக்ன அதாவது விதி கைவிட்டால் கூட மதியால் வென்றவர்களும் இருக்கின்றார்கள். மதி சரி தவறான பாதையை நோக்கி நகரும் பொழுது அந்த விதியை மூலமாக வென்றவரையும் பார்க்கின்றோம். நிறைய உதாரணம் சொல்லலாம். அருணகிரிநாதரை சொல்லலாம். ஒரு பெரிய மகால பார்க்கும் பொழுது இப்படி இந்த நடைபெற்ற இந்த நிகழ்வு இனி நீங்க சொல்லும் பொழுது ஒண்ணே ஒன்று சொல்லட்டுங்களா, நீ இனிமேலுக்கு இந்த மாதிரி ஏதாவது விபத்துக்கள் நடந்தாலோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்வு நடந்தாலோ அந்த இடத்தை சொல்லுங்க. இந்த நிகழ்வு நடப்போகுது என்பதெல்லாம் முன்னாடியே சொல்லிடுங்க. நீங்க சொல்வது இந்த தேசத்திற்கு ஒரு பாதுகாப்பு, ஜோதிடத்தின் மீது ஒரு நம்பிக்கை வரும். மொத்தம் பொதுவா இங்க ஒரு விபத்து நடக்கும், இவர் இறந்து போவார், இவர் பொருளை இழந்து விடுவார் என்றெல்லாம் சொல்வதெல்லாம் ஜோதிடத்தின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற ஒரு நம்பிக்கை இழந்துவிடும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி, மதுரை, தூத்துக்குடி போனீங்கன்னா அங்கே ஒரு ஓலைப்பட்டியை கையில வச்சுட்டு கையில ஒரு குச்சியை வச்சுட்டு எட்டு சோழியை வச்சுட்டு அற்புதமாக சொல்லுவாங்க. அது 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 அவர்கள் வந்து எந்த ஒரு மீடியா வெளிச்சத்துக்கும் வருவதில்லை. ஆனால் அவங்க பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட முறையில் தன்னை சந்திப்பவர்கள் மட்டும்தான் சொல்லுவாங்க. ஆனால் இதை பொறுத்தவரை பொதுவாக நீங்கள் ஒரு பொதுவாக வந்து நிற்கிறீங்க, நீங்கள் வந்து ஒரு ஆளுக்கும் ஜோதிடம் சொல்லலை, இந்த தேசத்துக்கு சொல்கின்றீர்கள். நீங்கள் சொல்வது உற்று நோக்கப்படுகின்றது. உலகம் முழுவதும் உங்களுடைய பேச்சு, உங்களுடைய செயல், நீங்கள் சொல்லுகின்ற அந்த கணிப்பை பார்க்கின்றார்கள். அப்போ சற்று கவனமாக, பொறுமையாக, நிதானமாக நீங்கள் பார்க்க வேண்டும். ரஜினிகாந்த் ஒரு மிகப்பெரிய அற்புதமான ஒரு நடிகர். அரசியலுக்கு வருவதற்கு ஆர்வம் அதிகம். ஆனால் ஆர்வம் மட்டும் இருந்தால் அரசியல் வந்துவிட முடியாது. ஆர்வம் மட்டும் இருந்தால் அரசியல் வெற்றி பெற்றே முடியாது. அரசியலுக்கு வரணும்னா அதுக்கு சில கிரக நிலைகள்லாம் வேணும். அதை கணித்து சொல்வார்கள். அந்த வகையில் பார்க்கும்பொழுது இவர் அரசியலுக்கு வருவார், வரவில்லை என்றால் என் தொழிலையே விட்டு விடுவேன் எல்லாம் கூறினார்கள். கொரோனாவுக்கு முன்னால் கூடி நின்று கும்மாளம் அடித்து இந்த இந்த வருடம் அற்புதமாக இருக்கும், அமோகமாக இருக்கும், அது அப்படியெல்லாம் சொன்னீங்களே, ஏன் சொல்லலை? ஏன் அதாவது ஜோதிடம் என்பதெல்லாம் வெளிச்சத்துக்கு வரக்கூடாதுங்க. அது இலைமாறை காயாக தான் இருக்கணும். அது தன்னை நாடி வருவர்களுக்கு மட்டுமே அதை நம்ம சொல்லணும் ஒழிய இவரெல்லாம் சவால் விடுவது ஜோதிடத்துலலாம் சவாலுக்கெல்லாம் வேலையே இல்லை. ஏன்னா ஜோதிடத்தினுடைய கருத்தை தீர்மானம் சொல்லுவது வேண்டுமானால் நீங்களா இருக்கலாம், முடிவு செய்ய வேண்டியது என்பது இறைவனும் அவனுடைய கர்மாவும் தான்.
இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை எங்களோட பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி.
நன்றி.